அம்மா
ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு ஸ்டைலே.
அம்மா பாட்டு
சிக்குவாலா சிக்குவாலா மயிலே ஓகே நாடி தூளே.
என்னப்பு கொஞ்சம் இருப்பு. இன்னைக்கு சிலைக்கு சில நடுவே சிலைக்கு சில நடுவே நீ சேவிங் பண்ண பிளேடு மலங்கி போச்சு பூ. ஏலே நாடகத்துக்கு வந்தே கே
நீ தானே அழுகிற மாதிரி பாட சொன்ன.
சிக்குவாலா சுழட்டிக்கிட்டு நக்குவாலா.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலதோட்ட, பார்த்தாலே சேத்தனக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓஹோ செத்தாலும் என்ன போத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோளதானே. ஆ இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோளதானே. வெறுந்தர விரிப்புலதான் படுத்து கிடந்ததும் ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோளதானே. இரைச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்குன்னும் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாய் நிற்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாய் நிற்கும். அத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல.
ஆக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. ஆக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மானே ஏ அம்மா, பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மானே, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலே, மயிலிறகா ஓ சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும், ஓ வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலதோட்ட, பார்த்தாலே சேத்தனக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓஹோய் செத்தாலும் என்ன போத்த வேணும்,
ஓ
செத்தாலும் என்ன போத்த வேணும்,
ஆ
செத்தாலும் என்ன போத்த வேணும்.
என்ன
நன்றி நன்றி
அந்த அண்ணன், எங்கள் அண்ணன் வந்து நாற்பது ரூபா அம்பளி கொடுத்துருக்கு. ஐம்பது ரூபா தலை எடுத்துச்சு. எடுத்துட்டு இது உனக்கு வேணாம்ட்டு ஐம்பதை உள்ளே வச்சுட்டு நாற்பதை கொடுத்துச்சு. என்ன கொடுத்தாலும் எங்கள் அண்ணன் கொடுத்துச்சுவாரு. வாழ்த்துக்கள் அண்ணன்.
நன்றி நன்றி
கப்பு தண்ணி வாங்க காசு இல்லாமல் தெருவில் தெரிய போகிற. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகமத்துவான். என்னடா அந்த தண்ணிக்குள்ள வர முக்களிப்ப மாதிரியே பார்த்துக்கிட்டு இருக்குந்தா. ஆனால் ஈஸியாக ஏமாற்றி போடலாம்ப்பா. ரெண்டு கிலோ வெத்தலை வாங்கி கொடுத்தோம்னா டிவிஎஸ் பெட்டியை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
அண்ணே. அது என்பில்டுனே, டிஎஸ்டி சொல்லாத கோவம் வரும்.
சட்டையில் துப்பல. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகமத்துவான் கோடகிரி குமரன், உலக புகழ்பெற்ற கப்ளிங் மண்டையன். ஆமா, விஜய் டிவி சந்துரு சாரே வச்சிருக்காரு பேரு கப்ளிங் மண்டையன். எங்களது கோயில்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருகத்தை செய்வார். செல்வம் அடிச்சு விடுப்பா.
எங்கே செல்வம்? போதும், போய் குளிச்சுட்டு வா. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி. எங்க அண்ணன் மண்டி ஓடுச்சுன்னா தொலைஞ்சு ஓடுச்சுன்னு அர்த்தம்.
மண்டி போட்டு அப்படி அண்ணன் என்ன ஒண்ணு
அப்பத்தானே சார்ஜ் ஏற்றுவேன், சும்மா கிடையாது. வண்டி ஓட்டு அடியை பட்டு பாரு.
கச்சா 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 கச்சா
புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த மணிகண்டன் எப்படி அம்மா பாட்டு பாடி
எப்படி சமாளிக்கிறா பாரு.
அவர் புகழை இது பண்ணாரோ. ஏ இருடா, அவன் எந்த ஊரு? உன் வீட்டு பின்னாடி தானே. பேப்பை புதுக்கோட்டை ஏகே அருள் நக்கல் பண்ணக்கூடாதாப்பா, சொல்ற மட்டும் அருறா முண்டை. புதுக்கோட்டை ஏகே அருள் அவர்கள் ஆளுண்டேசி பாரு.
எங்க அப்பா வாசிக்க எங்க அம்மா ஆட ஒரே கூத்தா இருக்கும். போடுறா.
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம். சீம கருவ பயலுகடா.
உள்ளுக்குள்ள கொடுத்துட்டு போயிட்டார். ரெண்டு டீ.